என்னடி என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அண்ணே, அவன் என்ன டெய்லி போட்டு அடிக்கிறான்,
ஆமா ஆமா,
சரி.
வச்சு மிதிக்கிறான், ஏறிக்கிட்டு ஒலட்டி விடுறான்.
ஆ ஐயே, அப்படி
எல்லாருமே பாக்குறாங்க.
நான் உலட்டாம தான் விடுறேன்.
செய்யலாமா? ஆ ஆ
இங்க யாரும் ஒன்றும் உலட்டிலாம் வரல.
டெய்லி சண்டை வருது, அது
ஆ
சண்டை வருது.
என்னன்னு கேளு.
ஏன்டா எப்படிப்பட்ட புள்ள என் தங்கச்சி, எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா, இந்நேரத்துக்கு தான்.
அது என்னது? அந்த புள்ளைய பார்த்து என்ன பாட்டு பாடுற? வாடி மொட்டை குண்டி வெளியே
ஏய், வாடி பொட்ட
என்னது?
போ, வாடி பொட்டை புள்ள வெளியே.
புள்ள வெளியே. ஆ,
அது வந்து இப்படி சொல்லலாமா? அந்த புள்ளைய மனசு நொந்துடாத பொம்பளை புள்ள மனசு நினைக்காத நினைச்சு ஏதாவது புடிச்சுக்கிட்டு தொங்கிருச்சுனா என்ன செய்யறது?
அப்புறம் எப்படி சொல்றது?
எதை புடிச்சுக்கிட்டு நான் தொங்க மாட்டேன்.
இத
சுருக்கு சுருக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா போச்சு.
சுருக்கு இருக்கு வச்சுட்டு தொங்கிடுவாங்க. சக்காலத்தி மாலை
ஆமா,
ஏய், என்னடா தங்கச்சியை போய் சக்காலத்தி மகன் சொல்ற லூச்சு போல.
மிதிச்சாண்டா பாரு, அடிச்சு விட்டேன் அடிச்சு விட்டா எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க.
ஏன்னா
நேரம் அழுது இது பண்ணிருக்க வேணாமா?
அழுகத்தான் பாக்குறேன், ஆனா முடியல.
ஆ சரி, எதனால சண்டை?
ஆ எது?
இந்நேரமா இல்ல, இந்நேரமா ஆயிட்டா குடிச்சிட்டு வரேன் 12 மணிக்கு.
எதனால சண்டை?
அதை கேளுனே.
12 மணிக்கு குடிக்கலாமாப்பா?
ஆமா,
ஏப்பா ஒரு சண்டை 12 மணிக்கு குடிக்கல.
ஏன்டா பார்க்க மாட்டேன்?
என்ன மண்டையில அடிக்கிற? கொண்டையில தான் அடிச்சேன். அப்ப வந்து
ஆ.